ஓம் ஸ்ரீ வராஹி தாயே போற்றி போற்றி.
என் செல்லமே, உன் மனதிற்கு ஆறுதல் தரும் நல்ல செய்தியோடு தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ எதை எதிர்பார்த்து இவ்வளவு நேரம் காத்திருந்தாயோ அந்த செய்தியை உன் கைகளில் சேர்க்கவே ஓடோடி வந்திருக்கிறேன். வா செல்லமே, இது உனக்கானது. நிச்சயம் இதை நீ கேட்டே ஆக வேண்டும், தவற விடாதே. என் செல்லமே, உனக்கு மன நிம்மதி என்பதே இப்போது இல்லை. எப்போதும் எதையாவது நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். எதற்காக இத்தனை கவலை? எதை நினைத்து நீ இவ்வளவு வேதனைப்படுகிறாய்? என் தங்கமே, நான் உன்னோடு இருக்கிறேன் அல்லவா? எல்லாவற்றையும் உனக்காக நான் மாற்றித்தரப் போகிறேன். உன் போராட்ட காலம் இப்போது முடிந்துவிட்டது. நீ எவ்வளவு நாள்தான் போராடிக்கொண்டே இருப்பாய்? உன் போராட்டங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க அனைத்தையும் மாற்றப் போகிறேன். நீ என்ன நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு இருந்தாயோ அதுவே நடக்கப் போகிறது. உன் மனதில் இருந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. உன் மனதில் இருந்த காயங்கள் எல்லாம் மாறப்போகிறது. யாராவது எனக்கு உதவி செய்வார்களா, என் கவலைகள் எல்லாம் மாறிவிடுமா என்று என்னிடம் மன்றாடினாய் அல்லவா? உன் வேண்டுதல்கள் எல்லாம் இப்போது நிறைவேறிவிட்டது செல்லமே. எனக்கு எப்போது உதவி செய்வீர்கள்? என் மனபாரங்களை எல்லாம் எப்போது மாற்றுவீர்கள்? நான் உங்களைத்தானே நம்பியிருக்கிறேன். இப்படித்தானே செல்லமே எனக்காக காத்திருந்தாய். இதோ உன் வேண்டுதலை கேட்டு உனக்காக ஓடோடி வந்துவிட்டேன். உன் கவலைகள் எல்லாம் இன்றோடு முடிந்துவிட்டது. எதை நினைத்தும் கவலைப்படாதே, நிம்மதியாக இரு. என்ன நடக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாயோ நிச்சயம் அது நல்லதாகவே நடக்கும். உன் மனதிற்கு ஆறுதல் தரும் நல்ல செய்தியை நீ காது குளிர கேட்கத்தான் போகிறாய். உன் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நடக்கும். யாருக்கும் எந்த தீங்கும் செய்யக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தோடு நீ இருக்கிறாய். உன் நல்ல குணமே உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. எந்த உயிரும் உன்னால் சங்கடப்படக்கூடாது என்று பார்த்து பார்த்து நீ இருக்கிறாய். உனக்கு ஒரு சங்கடம் நேர விட்டு விடுவேனா?
உன்னை வளர்ச்சி பாதையில் அழைத்துச் செல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்கிறது. உன் வாழ்க்கையில் இருந்த தடங்கல்கள் தடைகள் எல்லாம் விலகப் போகிறது. அம்மா, என்னை காப்பாற்றுங்கள் என்று நீ அழைத்த ஒரு குரலுக்கு உன் தாயானவள் உன்னை தேடி ஓடி வந்து விட்டேன். என் தங்கமே, யார் மனதில் எப்படி என்ன இருக்கிறது என்று யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. உன்னுடைய வாழ்க்கை என் கைகளில் இருக்கிறது. இனி நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு நாள் இப்போது வந்து விட்டது. அதை யார் தடுத்தாலும் இனிமேல் தடுக்க முடியாது. நான் கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் அதை நிச்சயம் சரியான நேரத்தில் கொடுத்தே தீருவேன். இந்த வாராகி தாயானவள் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் பார்த்து பார்த்து செய்து கொண்டுதான் இருக்கிறேன். கூடிய சீக்கிரமாகவே அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரப்போகிறது.